Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் Recipe தாங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெந்தய Dosa சுட போகிறோங்க. நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். Dosa ரைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை போட்டுக்கலாங்க. இப்போது இதுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாங்க. அரை ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் நம்ம உளுந்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு குளிர் பிரதேசமாக இருந்தால் நீங்கள் ஒரு 8 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு இது 3 ஹவர் 4 ஹவர்லேயே ஊறிடுங்க. ஒரு 1/4 கப்பு அவலுங்க, அவல் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாங்க. பாருங்க, எல்லாத்தையும் நான் 4-4 வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். இது இப்போ ஒரு 4லேருந்து 5 ஹவர் ஊறிட்டோங்க. இந்த வெயிலுக்கு அது சீக்கிரமாகவே ஊறிடும். ஒரு ஒரு நேரத்தில் 3 ஹவரில் கூட ஊறிடுங்க. ஆனால் நம்ம 4 ஹவர் 5 ஹவர் பொறுத்து இப்போ அரைக்கும் பார்க்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டு நம்ம மூடி வச்சிருவோம். குளிர் பிரதேசமாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி 8 ஹவர், 7 ஹவர், 8 ஹவர் கூட ஆகுங்க. இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு 5 ஹவர் 4 ஹவர் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம ஊற வச்சதெல்லாம் ஊறிடுத்துங்க. இப்போ 5 ஹவருக்கு மேலே ஆகிடுத்து. நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். மொதல் வெந்தயத்தை போட்டுக்கலாம். தண்ணி எடுத்துட்டு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அதுலேயே நம்ம அவலையும் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். இதை நம்ம வெந்தயமும் அவலும் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இது ஒரு சைடு வச்சிடலாம். இப்போ நம்ம அரிசி அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மைய அரிசி, அரை கப்பு தேங்காய், அரை கப்பு வெல்லம் போட்டுக்கலாங்க. இதை போட்டு நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வருங்க. அதனால் இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் இதில் போட்டுக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் நம்ம எதில் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம் அதில் பாருங்கள், வெல்லம், தேங்காய், அரிசி அரைச்சின்னு வந்துட்டேன். இதை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வெந்தயம் அவல் அரைச்சி வச்சாலும் அதையும் போட்டுக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன்.
இப்போ இதை நல்லா நம்ம கையை கொண்டு நல்லா கலக்கி வச்சிடலாங்க. கலந்து வச்சிடலாம். இப்போ இது ஒரு 8 ஹவர் நல்லா பொங்கட்டாங்க. நம்ம Dosa ஊற்றும் போது நான் காட்டுறேன். நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இப்போ இது மூடி ஒரு ஓரம் வச்சுருவோம். அவ்வளோதாங்க. நம்ம அதை சுடும் போது உப்பெல்லாம் கலந்துக்கலாம். இதை வச்சுருவோம். நம்ம ஒரு 7 ஹவர் 8 ஹவர் பொறுத்து பார்க்கலாங்க. நல்லா பொங்கி வரட்டும். வாங்க மாவு பார்த்துக்கலாம். பொங்கிட்டு தானே பாருங்க. நான் 7 ஹவர் வச்சுருக்கேங்க. பொங்கியிருக்கு மாவு பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா பொங்கிடுத்துங்க. சரிங்களா? இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி. நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். எப்படியும் Dosa பதத்துக்கு நம்ம கரைக்கணும். இதை கலக்கிட்டு இன்னும் விடுவாங்க. இன்னும் ஒரு கரண்டி விடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம Dosa ரெடி பண்ணிடலாங்க. வெந்தய Dosa 10 நிமிஷத்தில் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆகிடுதுங்க. மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. இந்த Dosa பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம இதை வந்து செட் Dosa மாதிரி பண்ணலாங்க. கல் சூடாகட்டுங்க. Dosa கல் சூடாயிடுச்சுங்க. Dosa ஊற்றிடலாம். இது நம்ம ஜாஸ்தி Dosa மாதிரி பரப்ப போகிறது இல்லைங்க. செட் Dosa மாதிரி சின்ன சின்னதாக தாங்க சுடுவோம்.
எண்ணெய் விட்டுக்கோங்க, வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், திருப்பி போடலாங்க. இது ரொம்ப நீங்கள் ஸ்லோவாக தாங்க கையாளணும். ஏன்னா இது அவல் வெந்தயம் அதனால இருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. சரிங்களா? கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோ, அவ்வளோதாங்க. இதே மாதிரி நான் எல்லா தோசையும் சுட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேங்க. இப்போ இதை நம்ம எடுக்கலாம். எடுக்கிறத காட்டிடுறேன். இப்போ நம்ம எடுத்துடலாங்க. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நான் உங்களுக்கு எல்லா தோசையும் சுட்டுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக ஒரு Dosa ஊற்றலாம். முதல்ல ஊற்றணும், இப்போ லாஸ்ட். சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ இதை எடுக்கும் போது பார்க்கலாம். பாருங்கள், திருப்பி போட்டுடலாம். இதை ரொம்ப நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இது வெந்தயம் அவல் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே ஒரு ரொம்ப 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 சாஃப்டான தோசைங்க இது. இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. இல்லைங்க, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. எடுத்துடலாம் Dosa. பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான். நம்ம சூப்பரான வெந்தய Dosa ரெடி ஆகிடுதுங்க. பார்த்தீங்களா எப்படி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பாவக்காய் சட்னி வச்சுருக்கேங்க நான் இன்றைக்கி. சட்னியில் எதுவும் பண்ணல. இதை நான் முதல்ல நம்ம சேனலில் போட்டிருக்கேங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான பாவக்காய் சட்னி, வெந்தய Dosa தாங்க இன்றைக்கி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.